கடவுள் அனாதி, அதே போல் வானம் அனாதி, வானம் யாராலும் தோற்றுவிக்கப்படாதது. அதே போல் காற்று அனாதி. இந்த மனித தேகத்துக்குள்ளேயே ஈ எறும்புகளுக்குரிய ஆன்மாக்களை இறைவன் உருவாக்கவில்லை. மேலே இறந்து கீழே இறங்கி வந்து பிறவிகளை எடுக்கிறது. அப்படி வரக்கூடிய அந்த ஆன்மாக்கள் தான் ஒவ்வொரு பிறவிகளாக எடுத்து கடைசியில் மனித நிலையை அடைகிறார்கள். இந்த காற்றினுடைய சுழற்சியில் என்ன பண்ணுது? முதல்ல நெருப்பு கோலம் உருவாகுது, அதுதான் சூரியன். அந்த சுழற்சி அதிகமாக ஆக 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 என்ன பண்ணுது? சூரியன் வெடிக்க ஆரம்பிக்குது. நாம பார்த்து கொண்டிருப்பது வானமே கிடையாது. அது கடலில் மேல ப சூரிய ஒளி பட்டு அதன் பிரதிபலிப்பு தான் நமக்கு மேல நீல கலர்ல தெரியுது. வானம் தன்னை காட்டி கொடாது. அது விரும்பினா ஐயா காட்சி கொடுப்பாங்க, விரும்பலைன்னா காட்சி கொடுக்க மாட்டாங்க. அப்ப ஐயா என்ன செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா தன்னை வானமாக மாற்றிக்கொண்டார். ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, சமயம் கிடையாது, இதம் மதம் மொழி நிறம் பேதம் எந்த பேதமும் கிடையாதுன்னு சொன்ன வள்ளலார், ஆண் பெண்ணாக கூட பிரித்து பார்க்க கூடாதுன்னு சொன்ன வள்ளலார் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ரெண்டு வகையா பிரிக்கிறார்.
I B C Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். சன்மார்க்க சொற்பொழிவாளர் செந்தில்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
ஐபிசி நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
ராமலிங்க அடிகளார் சொன்ன ஐம்பூதங்கள் அப்படின்னா அந்த ஐம்பூத தத்துவங்கள் என்ன?
நம்ம என்ன, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்ச பூதங்கள் தான் இது எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருக்கிறது. அது வெளியிலையும் இருக்குது, பூமிக்குள்ளேயும் இருக்குது. இந்த பஞ்சபூதங்கள் எப்படி உருவாகியது அப்படின்னு ஐயா பாடல்ல கொடுக்குறாங்க. பஞ்சபூதங்கள் எப்படி வந்தது அப்படிங்கிறத ஐயா சொல்றாங்க. அதுக்கு ஒரு பாடல், நீங்க மகாதேவ மாலை பாடல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, வானே அவ்வானுலவும் காற்றே, காற்றின் வரு நெருப்பே, நெருப்புரு நீர் வடிவே, நீரில் தானேயும் புவியே, புவியில் தங்கும் தாபரமே சங்கமமே அப்படின்னு இந்த பாடல் முழுமையாக வரும். இதுலதான் அந்த பஞ்சபூதங்களை பற்றின குறிப்பு வருது. அகவல்லையும் ஐயா இந்த குறிப்பை கொடுத்துருக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்க இன்னொன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த பஞ்சபூதங்களுக்குள்ள போக முடியும். கடவுள் அனாதி, ஐயா சொல்றாங்க. அனாதினா யாராலும் தோற்றுவிக்கப்படாதது. கடவுள் அனாதி. அதே போல் ஆகாயம் அனாதி, வானம் வானம் அனாதி, வானம் யாராலும் தோற்றுவிக்கப்படாதது. அதே போல் காற்று அனாதி, காற்றும் யாராலும் தோற்றுவிக்கப்படாதது. அதே போல் கடவுளிடம் இருக்கக்கூடிய அருள் சக்தி. இப்ப நீங்க இதை பார்த்தீங்கன்னா இந்த எல்லா நிகழ்வுகளும் நிகழ்கிறது இல்லையா, நம்ம உடம்புக்குள்ள, பூமியில, வெளியில எல்லா கிரகங்களும் நடக்குது இல்லையா? இது கடவுள் நேரடியாக நடத்துறது இல்லை, கடவுளிடம் இருக்கக்கூடிய அருள் சக்தி இது எல்லாத்தையும் நடத்துது. இந்த அருள் சக்தி அனாதி. இதை தாண்டி இன்னொன்னு அனாதி. எது அனாதின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மாக்கள் அனாதி. இந்த மனித தேகத்துக்குள்ளேயே ஈ எறும்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாக்களை இறைவன் உருவாக்கவில்லை. இப்ப எதெல்லாம் அனாதியாக இருக்கிறது என்றால் கடவுள் அனாதி, ஆகாயம் அனாதி, காற்று அனாதி, ஆன்மாக்கள் அனாதி, கடவுளில் இருக்கக்கூடிய அருள் சக்தி அனாதி. இப்ப இந்த பாட்டுக்கு வாங்க. இந்த பாட்டுல தெளிவான பொருள் உங்களுக்கு கிடைக்கும். வானே, வானா அனாதியா சொல்லிட்டேன்.
ஆனா
வான் உலவும் காற்றே, வானிலிருந்து காற்று வந்ததுன்னு சொல்லல, வானில் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய காற்றை. அப்ப ரெண்டுமே அனாதி, சரிங்களா? அதுக்கு அடுத்து சொல்றாரு காற்றின் வரு நெருப்பே, இங்க கொண்டு வந்துட்டார். வானம் அனாதி, காற்று அனாதி, ஆனா நெருப்பு எங்க இருந்து வருதுன்னா காற்றின் வரு நெருப்பே, காத்துல இருந்துதான் இந்த நெருப்பு வந்தது. அதுக்கடுத்து நெருப்புரு நீர் வடிவே, நெருப்பிலிருந்து தான் எது வந்துச்சு? நீர் வந்தது. அதுக்கப்புறம் நீரில் தானேயும் புவியே, புவினா மண். இந்த ஐந்தும், அதாவது காற்றும் ஆகாயமும் அனாதியாக இருக்கிறது. அந்த காற்றிலிருந்து நெருப்பு வருகிறது, நெருப்பில் இருந்து நீர் வருகிறது, நீரில் இருந்து புவி என்று சொல்லப்படக்கூடிய மண் தரை வருகிறது. சரி, இப்போ நான் சொல்லிட்டேன். இதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கிருவீங்க? காற்று அனாதி, கேள்வியை நீங்க கேட்க முடியாது, அவ்வளவுதான். அனாதினா அனாதி, அவ்வளவுதான். வானம் அனாதி, அவ்வளவுதான். ஓகே, காத்துல இருந்து எப்படி நெருப்பு வந்துச்சு? சரிங்களா? இப்ப நம்ம பூமி இருக்கும். இந்த பூமி எதுல இருந்து வந்தது?
சூரிய துகள் ஆ நெருப்பாரு
சூரியன்ல இருந்து வந்தது. சூரியன் என்னவா இருக்கு? நெருப்பா இருக்கு, எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? இப்ப சூரியன் எப்படி வந்துச்சு? ஏன்னா சூரியன்ல இருந்து தான் பூமி வந்தது. சூரியன் எப்படி வந்ததுக்கு பதில் கிடைச்சாதான் நீங்க பூமிக்கான பதில் வர முடியும். காற்று என்ன பண்ணுது? காற்று வேகமாக சுழற்சியை ஏற்படுத்துகிறது. சூரியன் இன்னைக்கும் லிக்விட் அப்படின்னு தான் சயின்ஸ்ல சொல்றாங்க. அது எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு லிக்விட் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த காற்றினுடைய சுழற்சியில் என்ன பண்ணுது? முதல்ல நெருப்பு கோலம் உருவாகுது, அதுதான் சூரியன். அந்த சுழற்சி அதிகமாக ஆக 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 என்ன பண்ணுது? சூரியன் வெடிக்க ஆரம்பிக்குது. வெடிச்சு சிதறி வந்தது தான் இந்த பூமி, இந்த புதன், இந்த வியாழன், இது எல்லாமே. அப்ப இந்த காற்றின் சுழற்சியால் சூரியனிலிருந்து வெடித்து, சூரியன் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதிலிருந்து பூமி வருது. பூமி எப்படின்னா பூமியா வரல, எரிஞ்சுக்கிட்டே வருது. எரிஞ்சுக்கிட்டே வரும் பொழுது பத்து லட்சம் ஆண்டுகள் தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போ நெருப்பு வந்துருச்சா? நெருப்புல இருந்து மழை வரணும். மழை எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம இங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமியில மழை பெய்யுது அப்படின்னா கடல்ல இருக்கக்கூடிய தண்ணி ஆவியாகி மேகமா போய் அங்கேருந்து மழையா பொழியுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது ஐயா இல்லைங்கிறாங்க. பூமியில மழை எப்படி பெய்யுதுன்னா கடல் நீர் ஒன்றும் ஆவியாகிலாம் பெய்யல, இந்த காற்று இருக்கு இல்லையா, அந்த காற்றில் இருக்கக்கூடிய உஷ்ணம், அந்த அனல் இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணுது?
நீரில், கடலை அதை சேர்க்கலாம், நீரில், தாவரங்கள்ல, மலைகள்ல இதெல்லாம் இருக்கக்கூடிய பசுமையை, அந்த பச்சை தன்மையை உறிஞ்சி எடுத்து மேலே காற்று மண்டலத்துக்கு அனுப்புது. இந்த காற்று மண்டலத்துக்கு போகும்போது, ஏற்கனவே காற்று மண்டலம் இருக்கு இல்லையா, இது உள்ளே போகும்போது மேலேயும் கீழே இருக்கக்கூடிய காற்று மண்டலம் அதை அழுத்துது. அழுத்தும் போது புழுங்கி மழையாக பொழிகிறது. அப்படி அழுத்தும் பொழுதுதான் இடியும் மின்னலும் ஏற்படுகிறது. இதெல்லாம் ஐயா கொடுத்தது. சரி, இதெல்லாம் பூமி உருவானதுக்கு அப்புறம் சரிங்களா. இப்ப சூரியன்ல இருந்து வெடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, ஒரு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ மழை எப்படி?
அப்ப எப்படி மழை பெஞ்சதுன்னா, ஏற்கனவே இங்க காற்று இருக்கு இல்லையா, இந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த நெருப்பு அந்த காற்றை போய் இழுத்து அது இருக்கக்கூடிய ஈரத்தன்மையை இழுக்குது. இழுக்கின்ற பொழுது மழையாக பொழிந்து கொண்டே வருது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, பத்து லட்சம் ஆண்டுகள் மழை பொழிந்து இந்த இப்ப நமக்கு இருக்கக்கூடிய பூமியுடைய மேற்பகுதிகள் எல்லாம் கடினமான மலைப்பகுதிகளாக மாறுது. மாறி இன்னும் பூமி எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு இன்னும் நமக்கு என்ன கிடைக்குது, பூமிக்குள்ள இருந்து எரிமலை வெடிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
எரிமலை குழம்பு.
கடலுக்குள்ளேயும் இருக்கு, தரையிலையும் இருக்கு. பூமி இன்னும் முழுமையாக குளிர்ச்சி அடையவில்லை, இன்னும் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா மழை பெளி பொழிந்து பொழிந்து மேலே இருக்கக்கூடிய பகுதிகள் தரையாக மாறிய காரணத்தினால் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்ப காற்றும் ஆகாயமும் அனாதியாக இருக்கிறது. அதிலிருந்து சூரியன் என்கின்ற நெருப்பு வருகிறது, நெருப்பிலிருந்து நீர் வருகிறது, நீரிலிருந்து மண் வருகிறது. அடுத்த வரி பார்த்தீங்கன்னா தாவரமே. நெருப்புல பூமியிலிருந்து முதல்ல என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவரங்கள் தான் வந்தது. ஏன்னா அதான் ஓரறிவு உள்ளது. அதுக்கடுத்து சங்கமமே ஐயா சொல்லலாம். சங்கம்னா எல்லா உயிர்களும் சேர்ந்து அதுக்கப்புறம் எல்லாம் உருவாக ஆரம்பிச்சிடுது. தாவரம் வந்த உடனே உங்களுக்கு புழு பூச்சி வந்துடுது, பறவைகள் வந்துடுது, அதுக்கப்புறம் மிருகங்கள், விலங்குகள், ஐந்தறிவுகள் எல்லாமே வந்துடுது. இது எல்லாமே சங்கமமே. இப்போ இந்த திரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க. மூணு நதிகள் சேர்ந்தது ஒரு சங்கமமே. இப்போ அந்த பஞ்சபூதங்கள் எப்படி உருவாச்சுன்னா, இரண்டு யாராலும் உருவாக்கப்படாதது, மீதி மூன்றும் இப்படித்தான் வந்ததாக ஐயா சொல்கிறார். இந்த பஞ்சபூதங்கள் சேர்ந்தது தான். இதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஸ்தலம் ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். இப்போ காளகஸ்தி தலத்துக்கு போனீங்கன்னா அது ஒரு மாதிரியா இருக்கும். திருவானைக்கால் நீர் போனீங்கன்னா அந்த சிவலிங்கத்துக்குள்ளேயே ஆறு தண்ணி ஓடுற மாதிரி தான் இருக்கும். மண்ணுக்கு ரெண்டு இடம் சொல்லுவாங்க. ஒன்று இந்த காஞ்சிபுரம், நீங்கள் பேசிட்டு இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தை சொல்லுவாங்க. இதுக்கு நம் முன்னோர்கள் ஒவ்வொரு ஸ்தலங்களை ஏற்படுத்தினார்கள். இது உண்மையில வெளியில இருக்கு, ஆகாயத்துல இருக்கு.
ஆகாயத்துக்கு சிதம்பரம்.
ஆமா, இதுல நீங்க நான்கு விடயங்களை பார்க்கலாம், இல்லை உணரலாம்.
ம்.
ஆகாயத்தை மட்டும் உங்களால பார்க்க முடியாது, காற்றை உங்களால பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். தரையை நீங்க பார்க்கலாம், நெருப்பை நீங்க பார்க்கலாம், வானை நீங்கள் பார்க்க முடியாது. நாம பார்த்து கொண்டிருப்பது வானமே கிடையாது. அது கடலில் மேல ப சூரிய ஒளி பட்டு அதன் பிரதிபலிப்பு தான் நமக்கு மேல நீல கலர்ல தெரியுது. வானம் தன்னை காட்டி கொடாது. ஐயா ஒரு பாடலே பதிவு செய்றாங்க, தன்னைத்தான் காட்டாத வானமாகி. இப்போ உங்களுக்கு எனக்கு நடுவில் இருக்கிறது வானம்தான், வெளிதான். வானம்னா வெளி.
நீங்க இந்த பஞ்சபூதத்துல இருக்கிறது மட்டும் வானமா எடுத்துக்காதீங்க, சரிங்களா? பூமிக்குள்ள இருக்கிறது மட்டுமே வானம் கிடையாது. வானம் தான் எங்கும் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் எந்த இருக்குன்னா வானம், ஆகாயம், வெளி, இது எல்லாமே வெவ்வேறு இடங்களில் ஐயா வேற வேற வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அதான் ஐயா ஒரு பாடலை பதிவு செய்வாங்க, தன்னைத்தான் காட்டாத வானமாகி அப்படின்னு சொல்லுவாங்க. வானம் எப்படி தன்னை வெளிக்காட்டி கொள்ளவில்லையோ ஐயாவும் இப்ப என்ன பண்ணிட்டார் அப்படின்னா தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் மறைத்து கொண்டார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஞான தேகத்தின் தன்மை என்னன்னு கேட்டா தோன்றியும் தோன்றாமலும் இருக்கும்.
ஆமா, தோன்றாமல்.
அது விரும்பினா ஐயா காட்சி கொடுப்பாங்க, விரும்பலைன்னா காட்சி கொடுக்க மாட்டாங்க. அப்ப ஐயா என்ன செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா தன்னை வானமாக மாற்றிக்கொண்டார். வானமாக மாற்றிக்கொண்டாரா வானம் எப்பவுமே காட்டாது. ஆனால் ஐயா விரும்பினால் அவருடைய தேகத்தை நமக்கு காட்சி கொடுப்பார். ஆக அந்த ஐந்து பூதங்கள்ல வானம் மட்டும் நம்மால் பார்க்க முடியாத ஒன்று. ஆனால் அது அனாதி.
உண்மையாவே உயிரோட தோற்றம் பற்றி வள்ளலார் என்ன சொல்றார்?
அது ஐயாவுடைய உரைநடையிலேயே அதுக்கு அற்புதமா ஐயா வந்து அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. உயிர்கள் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தா, இப்ப சமயங்கள்ல பாத்தீங்கன்னா இந்து சமயம் அப்படின்னு எடுத்தோம்னா பிரம்மா தான் உயிர்களை படைக்கிறார் அப்படின்னு வரும். இஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அல்லான்னு சொல்லுவாங்க, கிறிஸ்துவம் எடுத்துட்டா பரமபிதான்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு சமயத்திலையும் ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க. ஆனா பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் இல்லப்பா, இங்கிருந்து யாரோ ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு இன்னும் உங்களுக்கு உயிர்களை படைச்சிட்டு இல்லை. கடவுள் அனாதி, கடவுள் சமூகத்தில் அருள் சக்தி அனாதி. இந்த அருள் சக்தி தான் உயிர்களை கொடுக்கிறது. ஆனா எப்படி கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது புதுசா உயிர்களை உருவாக்கல. கடவுள் அனாதி, கடவுள் சமூகத்தில் அருள் சக்தி அனாதியோ அதே போல் ஆன்மாக்களும் அனாதி. ஆன்மாக்களை கடவுள் உருவாக்கவில்லை. இப்ப நம்ம தேகத்துக்குள்ள ஆன்மா இருக்கு இல்லையா, வெளியில இருக்க வரைக்கும் அது ஆன்மா. நம்ம தேகத்திற்குள் வந்ததுக்கு பிறகு அதை ஜீவன் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இந்த ஆன்மாவை கடவுள் உருவாக்கவில்லை. கடவுள் எப்படி அனாதியோ அதே போல் ஆன்மாக்களும் அனாதியாகத்தான் இருக்கிறது. அதுக்கு ஐயா உரைநடையில் என்ன சொல்றாங்கன்னா, ஆகாயத்தில் அணுக்கள் நீக்கமர நிரம்பி இருக்கின்றன, அதுபோல் கடவுள் சமூகத்தில் ஆன்மாகாசத்தில் அணுக்கள் சந்தானமயமாய் நிரம்பி இருக்கின்றன. அந்த அணுக்களுக்கு ஆன்மா என்று பெயர். கடவுள் சமூகத்துல ஆன்மாகாசம்னா ஒண்ணும் இல்லைங்க, ஆன்மாக்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல அணுக்கள் இருக்கு, அந்த அணுக்களுக்கு ஆன்மாக்கள் என்று பெயர். அப்ப கடவுள் உருவாக்கல, கடவுள் சமூகத்தில் அந்த ஆன்மாக்கள் ஏற்கனவே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களை கடவுளுடைய அருள் சக்தி மூன்றாக பிரிக்கிறது. பக்குவ ஆன்மா, அபக்குவ ஆன்மா, பக்குவா பக்குவி ஆன்மா அப்படி மூன்றா பிரிக்கிறது. இந்த பக்குவ ஆன்மா அப்படின்னா அவங்க இயற்கையாகவே ரொம்ப சாதுவானவங்களா, நல்ல குணங்கள் நிரம்பியவங்களா, நல்ல விடயங்களை மட்டும் பேசக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்க பக்குவ ஆன்மாக்கள். இது மனிதர்களுக்கு பொருந்தும். நீங்க தாவரங்கள்ல கூட எடுத்தீங்கன்னா இந்த புல் வகைகள், பூச்செடிகள், பூக்கள் இது போல இருக்கிறதெல்லாம் பக்குவ ஆன்மாக்கள்ல வரும். இதே நீங்க பாலைவனங்கள்ல பண்ணா கள்ளி முள்ளி செடியெல்லாம் இருக்கும், அதுக்கு தண்ணியே கிடைக்காது, பாவம் கஷ்டப்படும். அந்த ஆன்மாக்கள்லாம் அபக்குவ ஆன்மாக்கள். அதை அப்படியே நீங்க மனிதர்களுக்கு எடுத்துட்டு வந்துச்சுங்களேன், அவன் கல் குடிக்கிறவனா இருப்பான், கொலை செய்யறவனா இருப்பான், எல்லா விதமான பாதக செயல்களையும் செய்பவனாக இருப்பான். அவன்கிட்ட போய் நீங்க என்னதான் நல்லதை சொன்னீங்கன்னாலும் அவன் காதுலேயே அது விழுகாது. நீங்க வாழை மட்டையை பத்த வச்ச கதை தான். வாழை மட்டையை எப்படி நம்மளால பத்த வைக்கவே முடியாதோ அதே போல் இவங்க அபக்குவ ஆன்மாக்கள், இவங்களையும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. மூன்றாவது ஒன்று இருக்கு, பக்குவா பக்குவி ஆன்மாக்கள். அதாவது நன்மையும் தீமையும் கலந்தவங்க, என்னைய மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
தீமையும் கலந்த
சரிங்களா? இந்த மூன்று விதமாக இந்த ஆன்மாக்களை கடவுளுடைய அருள் சக்தி ஆரம்பத்திலேயே பிரித்து விட்டது. கவனிங்க, பூமி இல்லை, பூமியில எந்த உயிர்களும் தோன்றல. அதுக்கு முன்னாடி ஆகாயத்தில் ஆன்மகாசத்தில் ஆன்மாக்கள் மூன்றாக கடவுளின் அருள் சக்தியால் பிரிக்கப்பட்டது. ஆனா ஏன் அப்படி பிரிச்சது அப்படிங்கிறதுக்கான பதில் நம்மக்கிட்ட இல்லை. ஒருவேளை ஐயா சொல்லியிருக்கலாம், அந்த குறிப்புகள் நமக்கு கிடைக்காம போயிருக்கலாம். அப்போ ஒருத்தன் ஆணவத்தோட இருக்கிறதுக்கும் ஆணவம் குறைவா இருக்கிறதுக்குமான அடிப்படை எங்கேருந்து வருதுன்னா, அங்கே ஆன்மாக்கள் பிரிக்கப்படும் பொழுதே அங்கேயே அது துவங்கிடுது. அதன் பிறகு ஒவ்வொரு பிறவிகளா இப்படி வரக்கூடிய பிறவிகள் எல்லாமே வந்து ஆன்மாக்கள் எல்லாமே பூமியில வந்து முதல்ல தாவரங்களா பிறக்கும், அப்புறம் புழு பூச்சி வண்டினங்களா பிறக்கும், அப்புறம் பறவைகளா பிறக்கும், அப்புறம் மிருகங்களா பிறக்கும். இப்படிதான் ஒவ்வொன்றா பரிணாம வளர்ச்சி எடுத்துக்கிட்டே வருது. அதுல பாத்தீங்கன்னா பக்குவ ஆன்மாக்களா இருக்கிறது பசு இது போன்ற விலங்குகளா இருக்கும். அபக்குவ ஆன்மாக்களா இருக்கக்கூடியது புலி, சிங்கம், கரடி போன்ற மிருகங்களாக இருக்கும். இப்படித்தான் வந்து உயிர்களுடைய தோற்றம் வருது. அதே போல பாத்தீங்கன்னா சந்தானமயமாய் நிரம்பி இருக்கின்றன ஐயா ஒன்று சொல்றாங்க. சந்தானமயம் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, இப்ப இந்த இடத்துல நூறு கிலோ எடையில ஒரு பொருள் வச்சிருக்கிறோம், அதுல இருந்து ஒரு பத்து கிலோ எடை எடுத்து வெளியில கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க தொண்ணூறு கிலோ தானே இருக்கணும். அப்படி இல்லை, சந்தான மயம்னா நீங்க எடுக்க எடுக்க அது நிரம்பிக்கிட்டே இருக்கும். எங்க இருந்து வருதுங்கிறது யாருக்குமே தெரியாது. சந்தான மயம்ங்கிறது அப்படித்தான். அப்போ ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் கடவுளுடைய அருள் சக்தி மூணா பிரிக்குது. பிரிச்சதுக்கு அப்புறம் அந்த ஆன்மாக்கள் மேலே இறந்து கீழே இறங்கி வந்து பிறவிகளை எடுக்கிறது. அந்த முதல் பிறவியை கடவுளுடைய அருள் சக்தி தான் கொடுக்குது. அதனுடைய ஆன்மாக்களுடைய அந்த பக்குவ தன்மைக்கு ஏற்ப பிறவிகளை கொடுத்துருது. அதுக்கு அடுத்தடுத்த பிறவிகளை இவங்க வந்து எடுத்துக்கிட்டே வர்றாங்க. சரிங்களா? இந்த இடத்துல ஏன் பிரிச்சது அப்படிங்கிறதுக்கான கேள்விக்கான பதில் நம்ம கையில கிடையவே கிடையாது. அப்படி வரக்கூடிய அந்த ஆன்மாக்கள் தான் ஒவ்வொரு பிறவிகளாக எடுத்து கடைசியில் மனித நிலையை அடைகிறார்கள். இப்ப மனிதர்களையும் பாருங்களேன், உயிர் அப்படின்னு சொல்ல வரும்போது திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அறத்தின் வழியில் நிற்பது தான் உயிர்னு சொல்வார்.
பார்ப்பதற்கு மனிதரை போல இருக்கக்கூடிய எல்லார்களையும் நீங்க மனிதர்களை சேர்க்க முடியாது. அவரே பிரிப்பார், மக்கள் மாக்கள்னு பிரிப்பார். அதே போல பாத்தீங்கன்னா ஐயா சொல்றாங்க, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, சமயம் கிடையாது, இதம் மனம் மொழி நிறம் பேதம் எந்த பேதமும் கிடையாதுன்னு சொன்ன வள்ளலார், ஆண் பெண்ணாக கூட பிரித்து பார்க்க கூடாதுன்னு சொன்ன வள்ளலார் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ரெண்டு வகையா பிரிக்கிறார். உறவினத்தார், புறவினத்தார். அதாவது அகையினத்தார், புற இனத்தார் பிரிக்கிறார்.
ம் அப்படின்னா
எப்படி பிரிக்கிறார்னா, மனிதர்களாக பிறந்திருந்தாலும் என் உடன் பிறந்தவர்களாகவே இருந்தாலும் இல்லை என் உறவினர்களாக நண்பர்களாகவே இருந்தாலும் எவர் ஒருவர் புலால் என்கின்ற மாமிசத்தை சாப்பிடுகிறார்களோ அவர்கள் புற இனத்தார். அவர்கள் என்னுடைய உறவினத்தாரும் கிடையாது, என்னுடைய அகையினத்தாரும் கிடையாது. எவர் ஒருவர் புலால் சாப்பிடாமல் மாமிசம் சாப்பிடாமல் இருக்கிறார்களோ அவர்கள்தான் என்னுடைய அகவினத்தார். ஐயா தெளிவா பிரிக்கிறாங்க. எந்த பேதமும் இல்லை என்று சொன்ன பெருமானார், ஆண்பண் பேதம் கூட பார்க்க வேண்டாம் என்று சொன்ன வள்ளலார் கருணையை அடிப்படையாக வைத்து மட்டும் பிரிக்கிறார். எடுத்துக்காட்டுக்கு என் உடன் பிறந்த சகோதரி இருந்தாலும் அவர் மாமிசம் சாப்பிடுவார் என்று சொன்னால் அவர் புற இனத்தார் தான், வேறு இனத்தார் தான், என்னுடைய இனம் இல்லை. சரி, புற இனத்தார்னா மனிதர்களே அவங்க இன்னொரு வகையா அப்படின்னு பார்த்தா ஐயா என்ன சொல்றாங்கன்னா, புற இனத்தார்னா அவங்கள ஆடு மாடு விலங்குகள் பறவைகளை கொண்டு சேர்த்துறாங்க. மனிதராக காட்சி அளித்தாலும் அவர்கள் புற இனத்தார்கள் தான், மனித இனம் இல்லை அப்படின்னு ஐயா ஒண்ணு சொல்றாங்க. அதே போல இப்ப ஆன்மாக்கள் இறங்கி வந்துருச்சு, இங்க பிறவிகளை எடுக்குது. அப்ப ஆன்மாக்கள் அங்க இருக்கிற இடத்த திரும்ப ஆன்மாக்கள் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கு, சந்தானமயமா நிரம்பிக்கிட்டே இருக்கு. அதே போல அங்கிருந்து இறங்கி வந்த இந்த ஆன்மாக்கள் இறந்த பின்பு திரும்ப இங்கிருந்து மேலே ஏறுறது கிடையாது. ஐயா என்ன சொல்றாங்கன்னா, இறந்த பின்பு எந்த தேகத்திலிருந்து ஆன்மா வெளியேறியதோ அதனுடைய கற்பகாலம் முடிகின்ற வரையில் மண்ணுக்குள் மறைந்திருந்து அது அடுத்த பிறவியை எடுக்குது. ஆகாயத்திலிருந்து வந்த ஆன்மாக்கள் ஒரு பொழுதும் மேலே ஏறுவது இல்லை.
ஆகாயத்துக்கு போறதில்லை.
ஆனா அங்கே அது ஃபில் ஆகிட்டே இருக்கும், அங்கே அது நிரம்பிக்கிட்டே இருக்கும். இங்க அந்த கற்பகாலம் வரை அது மண்ணில் பதிந்திருந்து அதன் பிறகு அது செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப பிறவிகளை எடுக்கிறது. இப்படித்தான் வர்றதா வள்ளல் பெருமானார். பிறவிகள் எப்படி வருது அப்படின்னு பார்த்தா ஆன்மாக்கள் எங்கேருந்து வருது, அந்த ஆன்மாக்கள் எப்படி பிரிக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் ஐயா இப்படிதான் உரைநடையில நமக்கு சொல்லியிருக்கிறார்.
பிறவிகளோட முடிவு அப்படிங்கிறது என்ன?
பிறவிகளோட முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித நிலை தான் கடைசி நிலை ஐயா சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாலேயே தேவர் அசுரர் எல்லா பிறவிகளையும் கொடுத்துட்றாங்க. நான் ஏற்கனவே போனதுல பதிவு பண்ணிட்டேன். தேவர்கள் அப்படின்னா அவங்க என்னமோ மனிதர்கள் உயர்ந்தவர்கள் கிடையாது. தயவு அதிகமாக இருப்பவர்கள், கருணை அதிகமாக இருப்பவர்கள் தேவர்கள். கருணையே இல்லாதவர்கள் அசுரர்கள். கொஞ்சம் கருணை கொஞ்சம் கருணை இல்லாத தன்மை இதோடு கலந்து இருப்பவர்கள் மற்றவர்கள். அப்படித்தான் ஐயா பிரிக்கிறாங்க உங்களுக்கு. இதுக்கு முடிவுங்கிறது கிடையாது. முடிவுங்கிறது என்னன்னா ஒவ்வொரு மனிதரும் மரணமிலா பெருவாழ்வை பெறுவதும் இறைநிலை அறிந்து அம்மயம் ஆவதும் தான் இதற்கான முடிவு. நீங்க இறந்தீங்கன்னா நிச்சயமாக பிறவி உண்டு. இந்த சுழற்சி சுழன்றுகிட்டே தான் இருக்கும். அதை யாராலையும் நம்ம மாற்றி அமைக்க முடியாது.